அன்பார்ந்த மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்றைய நாளிலே சீடருடைய மனநிலை எவ்வாறு இருக்க வேண்டும், எவ்வாறு சவால்களை சந்திக்க வேண்டும், அவர்களுடைய தேவைகளை குறைத்து கொள்ள வேண்டும், அவர்களுடைய பயண திட்டத்தையும் பயன்பாட்டிற்கான பொருட்களை பற்றி ஆண்டவர் தெளிவான ஒரு சிந்தனையை தருகின்றார். ஆண்டவர் வாழ்ந்த காலத்திலே நமக்கு இப்பொழுது இருப்பது போன்ற பயணத்திற்கான வசதியான பேருந்துகளோ விமானங்களோ கிடையாது. ஆயினும் அவர்கள் அனைத்தையும் குறைத்து கொள்ள வேண்டும் என்று சொல்கின்றார். ஆண்டவர் இயேசு அங்கிகள், 2 அங்கிகள் தேவையில்லை, கையில் பணம் தேவையில்லை, பை தேவையில்லை, மிதியடிகள் தேவையில்லை, கையில் தடி தேவையில்லை என்று சொல்கின்றார். ஆண்டவர் இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, மனிதன் என்றாலே இவையெல்லாம் தேவைப்படுகின்ற ஒரு பொருட்கள் என்பது நிதர்சனம். இவை அனைத்துமே அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு அத்தியாவசியமான பொருட்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு அவற்றையே வேண்டாம் என்று அறுதியிட்டு சொல்கிறார். காரணம் என்னவென்று சொல்லி கேட்டால், நாம் எப்பொழுது இவற்றையெல்லாம் வேண்டாம் என்று ஒதுக்குகின்றோமோ, நாம் முழுமையாக கடவுளினுடைய அருளை நம்பியவராக, கடவுளுடைய ஆசிரை பெற்றவர்களாக நாம் செல்ல முடியும், முன்னேற முடியும் என்பதுதான் ஆண்டவர் இயேசுவினுடைய பாடமாகவும் நமக்கு படிப்பினையாகவும் இருக்கின்றது. அதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பயணத்திற்கு தேவையானவற்றை பற்றி நாம் கவலைப்பட தேவையில்லை என்று ஆண்டவர் இயேசு தெளிவுபடுத்துகின்றார். ஆண்டவர் இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, இதே பகுதியை நாம் மத்தேயு நற்செய்தியிலே 15 வசனங்களிலே படிக்க பார்க்கின்றோம். அங்கு இன்னும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது. தேவையான பொருட்கள் எதையுமே எடுத்து செல்ல வேண்டாம் என்கின்றார். ஆனால் ஆண்டவர் இயேசு, நாம் இவையெல்லாம் இல்லாத பொழுதும் உங்களுக்கு தேவையானது உங்களுக்கு கொடுக்கப்படும், நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்கின்ற வாக்குறுதியும் நமக்கு சொல்லித் தருகின்றார் என்று பார்க்கின்றோம். ஆண்டவர் இயேசு 12 சீடர்களையும் தேர்வு செய்கின்ற பொழுது, திருத்தூதர்களை தேர்வு செய்த பிற்பாடு அவர்களுக்கு தேவையான அதிகாரத்தை கொடுத்து அவர்களை இருவர் இருவராக அனுப்புகின்றார் என்று பார்க்கின்றோம். ஏன் இருவர் இருவராக அனுப்பப்பட வேண்டும்? காரணம், நாம் முதல் ஏற்பாட்டிலே வாசிக்கின்றோம். பழைய ஏற்பாட்டினுடைய மரபுப்படி 2 பேர் சொல்கின்ற சாட்சியம்தான், 2 பேர் சொல்கின்ற செய்தி தான் நம்பப்படும், ஏற்றுக்கொள்ளப்படும்.
ஒரு மனிதருடைய சாட்சியோ ஒரு மனிதனுடைய வாக்கோ அல்லது வாக்குவாதமோ ஏற்றுக்கொள்ளப்படாது யூத மரபுகளிலே. ஆகவே தான் இருவர் இருவராக அனுப்புகின்றார் என்று பார்க்கின்றோம். உதாரணமாக இணை சட்ட நூல் 19ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலும், இணை சட்ட நூல் 17ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலும், அதே போல 1 தீமோத்தேயு 5:19 வாசிக்கின்றோம். இவைகள் அனைத்திலுமே இருவருடைய சாட்சிக்குத்தான் அதிகமான மதிப்பும் அதிகமான வலிமையும் இருப்பதாக நாம் வாசிக்கின்றோம். ஆகவே யூதர்கள் எவ்வாறு இருவருடைய சாட்சி ஏற்றுக்கொள்வார்களோ, ஆகவே ஆண்டவர் இயேசுவும் இருவர் இருவராக அவர்களை அனுப்புகின்றார் என்று பார்க்கின்றோம். ஆண்டவர் இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, ஒரு குழந்தை நடைபயிற்சி பழகுகின்ற பொழுது ஒரு மரக்கட்டையையோ அல்லது தன்னுடைய பெற்றோருடைய கையையோ அல்லது விரலையோ பற்றி கொண்டு நடக்கும். சிறிது காலத்திற்கு பிற்பாடு தனியாக நடக்கும். அப்பொழுது அது கீழே விழுந்து அடிபட்டு மீண்டுமாக எழுந்து நடக்கும். அவ்வாறு நடக்கின்ற பொழுது நடக்கின்ற முறையை கற்றுக்கொள்ளும். அதுபோலதான் ஆண்டவர் இயேசுவும் இங்கு தன்னுடைய திருத்தூதர்கள் இருவர் இருவராக சென்று இறையாட்சியினுடைய நற்செய்தியை பரப்புகின்ற பொழுது அனுபவம் பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்று பார்க்கின்றார். அவ்வாறு அனுபவம் பெற்றவர்கள் தனக்கு பிற்பாடு, தான் விண்ணேற்றம் அடைந்த பிற்பாடு அவர்கள் சென்று தனிமையாக இருந்து போதிக்க வேண்டும் என்பது அவருடைய எண்ணமாக இருக்கின்றது. அவ்வாறு போதிக்கின்ற பொழுது அவர்களுடைய சுமைகளை குறைத்து கொள்ள வேண்டும், அவர்களுடைய தேவைகளை குறைத்து கொள்ள வேண்டும் என்பது ஆண்டவருடைய சிந்தனையாக இருந்தது. ஆகவே முற்போக்கு சிந்தனை கொண்ட ஆண்டவர் அவர்களுக்கு தேவையான அறிவுரைகளை தருகின்றார். இருவர் இருவராக அனுப்பிய ஆண்டவர் அவர்களுடைய குறைந்தபட்ச தேவைகளையும் உணவையும் அதே போல அவர்களுக்கு தேவையான பையையும் காசையும் கைத்தடியும் துணியையும் கூட எடுத்து செல்ல வேண்டாம் என்று சொல்கின்றார் என்று பார்க்கின்றோம். காரணம், அவர்கள் நிச்சயமாக துன்புறுத்தப்படுவார்கள். ஆனால் அவர்கள் புறவினத்தார் நகருக்கு செல்கின்ற பொழுது, அங்கு துன்புறுத்தப்படுகின்ற பொழுது அவர்கள் கவலைப்பட தேவையில்லை என்று சொல்கின்றார். காரணம், பவுலடியார் தான் பட்ட பாடுகளை தெளிவாக நமக்கு விளக்கி சொல்கின்றார். ஆயினும் கூட அந்த அந்நிய நகரங்களை எவற்றையும் அவர் சபிக்கவில்லை என்று வாசிக்கின்றோம். அந்நியர் அனைவரையும் தன்னுடைய சகோதரர்களாக அரவணைத்துக் கொள்கின்றார் என்று பார்க்கின்றோம். ஆனால் ஆண்டவர் இயேசு, நீங்கள் யாராவது உங்களை ஏற்றுக்கொண்டால் அந்த ஊரிலிருந்து வேற்று ஊருக்கு செல்லுங்கள், அவர்களை சபியுங்கள் என்று சொல்கின்றார். ஆனால் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது அனைவரையும் சபிக்க வேண்டும் என்பது அல்ல. ஆண்டவர் இயேசுவினுடைய எண்ணம் முடியாத பொழுது அங்கிருந்து வேறு ஊர்களுக்கு செல்ல வேண்டும். பவுலடியாரை போல நாம் சகிப்புத்தன்மை உள்ளவர்களாக வாழ வேண்டும் என்பதுதான். ஆகவே ஆண்டவருடைய பராமரிப்பிலும் ஆண்டவருடைய பாசத்திலும் நாம் நம்பிக்கை உள்ளவர்களாக வாழ்வோம். அதற்கான வழிமுறைகளை இந்த அன்றாட உணவு நிகழ்வு நமக்கு கற்றுத்தருவதாக. இறைவனே சென்றென்றும் வாழ்த்த பெறுவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.